சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் மேட்டுப்பாளையத்தில் நான்கு சக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவாக கடைபிடிக்கப்பட்டு வாகன விபத்துகளை தவிர்ப்பது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. அண்மையில் கண்டெடுக்கப்பட்ட ஆய்வில் தமிழகத்திலேயே கோவை மாவட்டத்தில் தான் அதிக வாகன விபத்துகளால் உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. எனவே வாகன விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை தவிர்க்க பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த மேட்டுப்பாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்து நான்கு சக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இருந்து துவங்கிய விழிப்புணர்வு வாகன பேரணியை போக்குவரத்து ஆய்வாளர் சிவக்குமார் துவக்கி வைத்தார். சிறுமுகை சாலை, அண்ணா சாலை, பேருந்து நிலையம் போன்ற சாலை முக்கிய சாலை வழியாக வந்த விழிப்புணர்வு பேரணியில் விபத்துகளை தவிர்க்க ஹெல்மெட் அணிந்து வாகனம் இயக்க வேண்டும், சீட் பெல்ட் அணிந்து வாகனத்தை இயக்க வேண்டும், மது போதையில் வாகனத்தை இயக்கக்கூடாது, அதிவேகமாக வாகனங்களை இயக்கக்கூடாது என மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கார்களில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பேனரை ஒட்டி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு நடந்த விழிப்புணர்வு பேரணி மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் பகுதியில் முடிவுற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆர் டி ஓ அலுவலக பணியாளர்கள், டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர்கள், இருசக்கர நான்கு சக்கர வாகன ஷோரூம் உரிமையாளர்கள், பணியாளர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
அண்ணா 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்னாச்சுண்ணா?